வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ போன எபிசோடுக்கான பதில்களும் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான கேள்விகளும் பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சிக்கு போகலாம். போன எபிசோடில் கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, உலகின் மிக நீளமான மலை எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது உலகின் மிக நீளமான மலை எது அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Alphonse Moses Pondicherry, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin D'Britto Thanjavur. உலகின் மிக நீளமான மலை எது அப்படின்னு பார்த்தோம்னா சரியான பதில் என்ன அப்படின்னா ஆண்டிஸ் மலைத்தொடர் தான் மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னா இந்த மலையோட நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர், அதாவது நாலாயிரத்தி முந்நூறு மைல் இந்த மலையோட நீளம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது உலகத்திலேயே மிக நீளமான மலைத்தொடர் இந்த ஆண்டிஸ் மலைத்தொடர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அமெரிக்கா வழியாக, அதாவது தென் அமெரிக்கா வழியாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு நாடுகளை கடந்து போகுது அப்படிங்கிறாங்க. என்னென்ன நாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Venezuela, Colombia, Ecuador, Peru, Bolivia, Chile மற்றும் அர்ஜென்டினா. இத்தனை நாடுகளை கிட்டத்தட்ட ஏழு நாடுகளை கடந்து இந்த மலைத்தொடர் போகிறதுனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகிலேயே மிக நீளமான மலைத்தொடர் இந்த ஆண்டிஸ் மலைத்தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் கிடச்சிருக்காது. இருந்தாலும் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலையோட அழகை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட இந்திய தலைவர் யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ யார் யாரெல்லாம் இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. பிரமிளா தமிழ்ச்செல்வன் Mogappair, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi Tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin D'Britto Thanjavur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா லாலா லஜபதி ராய் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு தியாகி. இவரை தான் வந்து லாலா லஜபதி ராயை வந்து பஞ்சாப் கேசரி அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்சாபின் சிங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேர் கூட இருக்குது, என்ன அப்படின்னா ஷேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாபில் வந்து நிறைய போராட்டங்கள், அந்த சுதந்திர போராட்டங்களில் கலந்துக்கிட்டதுனால இவரை வந்து பஞ்சாபின் சிங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சில பள்ளிகளை கூட நிறுவியிருக்கிறாரு. பள்ளிகளை நிறுவி கல்வி சேவையும் செய்தார் அப்படின்னு கூட நம்ம வரலாற்றில் படிச்சிருப்போம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த லாலா லஜபதி ராய் வந்து நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கெடுப்பை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து இவரை வந்து பஞ்சாப் கேசரி அல்லது பஞ்சாப் சிங்கம் அல்லது ஷேர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீரை அருந்தாத நீர்வாழ் உயிரினம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது நீர்லேயே இருக்கும், ஆனால் நீரை குடிக்காது, அது எந்த உயிரினம் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க. பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi Tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin the Britto Thanjavur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், அஃப்கோர்ஸ் டால்பின் அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். ஏன்னா வந்து இந்த டால் டால்ஃபின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் வாழ்கிற உயிரினம் தான். ஆனால் கடல்லே இருக்கும், ஆனால் வந்து அந்த கடல் தண்ணியை குடிக்கிறது இல்லை. இது என்ன உணவு சாப்பிடுதோ அதில் இருக்கிற நீரையே கன்சியூம் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடல்லே இருந்தாலும் அந்த கடல் நீர் குடிக்காமல் தன்னுடைய எந்த உணவு எடுத்துக்குதோ அதில் இருக்கிற நீரையே வந்து பருகிறதுனால இந்த உயிரினம் வந்து ஒரு சிறப்பான உயிரினம் தான். ஸோ இன்னொரு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த டால்ஃபினோட ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா கடல் நீரில் இருக்கிற உப்பை விட மூணு மடங்கு உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அதுவும் ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடல் நீரை குடிக்காமல் இது வாழ முடியுது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த டால்ஃபின்கள் வந்து உண்மையாகவே வந்து கடவுளுடைய படைப்பில் ஒரு அரிய படைப்பு தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நூலகம் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டோம். அதாவது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நூலகம் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi Tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin the Britto Thanjavur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து கொல்கத்தா அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய நூலகம் எந்த நகரத்தில் இருக்குது அப்படின்னா கொல்கத்தாவில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இந்திய தேசிய நூலகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கிற அலிபூர் அப்படிங்கிற ஒரு பெல்வெடேரோ தோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து இதை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த நூலகம் பார்த்திங்க அப்படின்னா அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் கீழே வந்து இயங்கிட்டு இருக்கு. மேலும் இந்த நூலகத்தில் பார்த்திங்க அப்படின்னா மிகச்சிறப்பான நிறைய புத்தகங்கள், அதுக்கப்புறம் கையெழுத்து பிரதிகள், இதெல்லாம் வந்து நிறைய வந்து அரிய பொக்கிஷங்கள்லாம் அடங்கி இருக்கிறத அந்த சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த நூலகம் வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷந்தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து பழமொழி தான். இரண்டு படங்கள் வச்சு அதுக்கு சரியான பழமொழி சொல்கிறது தான் நம்ம யூஸ்வலாக வர்றது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா போன எபிசோடில் கேட்ட அந்த ப்ராவர்ப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப ஈஸியானது தான், நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து பதில் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேரி சிசிலியா ரோஸ் கடலூர்காரங்க, அவங்க மட்டும்தான் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா நெடும் பகலுக்கும் அஸ்தமனம் உண்டு அப்படிங்கிறதான் வந்து அந்த பழமொழி. அதான் நிறைய நிறைய நேரங்களில் கேள்விப்பட்டிருப்போம். அது எவ்வளவு தான் பெரிய பகலாக இருந்தாலுமே நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு முடிவு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அதுக்கு பொருள் அப்படின்னா என்னென்னா எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு முடிவு இருக்கும் அப்படிங்கிறதா வந்து அந்த பழமொழிக்கான அர்த்தம். நிறைய நேரங்களில் நம்ம சொல்லுவோம், எனக்கு மட்டும்தான் அவ்வளோ கஷ்டங்கள் வருது, என்னை ஏன் இப்படி படைச்ச ஆண்டவன், எனக்கு ஏன் இப்படி லைஃப் போயிட்டுருக்கு, எவ்வளோ பிரச்சனைகளாக வந்துட்டுருக்கு, கஷ்டமாக வந்துட்டுருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சொல்கிற ஒரு வார்த்தையை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், எல்லாமே வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு உண்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஒவ்வொருடைய பிரச்சனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோடைய பிரச்சனைக்கும் கண்டிப்பாக ஒரு முடிவு இருக்கும் அப்படிங்கிறத அந்த பழமொழிக்கான அர்த்தம். ஸோ அதுதான் வந்து ஒரு மிகச்சிறந்த பழமொழி என்ன அப்படின்னா நெடும் பகலுக்கும் அஸ்தமனம் உண்டு அப்படின்னு. ஸோ எதையே வந்து பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், ஏன்னா வந்து அந்த பிரச்சனையை வந்து எப்போதும் இருக்க போகிறதே கிடையாது, கண்டிப்பாக அதுக்கு ஒரு விடிவு காலம் இருக்கும் அப்படின்னு தான் வந்து பழமொழி சொல்லுது. ஸோ இந்த பழமொழிக்கு சரியான பதிலையும் சரியான விளக்கத்தையும் கொடுத்த நமது கடலூரை சார்ந்த மேரி சிசிலியா ரோஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். நம்ம அடுத்த பகுதியில் ஒரு படத்தை பார்த்து அந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது லாஸ்ட் எபிசோடில் வந்து ஒருத்தருடைய படத்தை காட்டியிருந்தோம். ஸோ அவர் யார் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mugappair, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Ganapathi Tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin the Britto Thanjavur. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டன் லட்சுமி சாகல் அப்படிங்கிறவர் தான். யார் இவங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லட்சுமி சாகல் அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் நேதாஜியால் தொடங்கப்பெற்ற அந்த இந்திய தேசிய பெண்கள் இராணுவ பிரிவில் வந்து ஜான்சி ராணி படைப்பிரிவில் வந்து இவங்க தலைமை பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபது சிங்கப்பூர் பெண்களை கொண்ட அமைக்கப்பட்ட இந்த படையில் பிற்பாடு ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் சேர்ந்ததாகவும் வரலாறு கூறுது. ஸோ நேதாஜியின் ஆசாத் ஹிந்த் அரசின் ஒரே பெண் அமைச்சர். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஆசாத் ஹிந்துவின் ஒரே பெண் அமைச்சர் யார் அப்படின்னா இந்த லட்சுமி சாகல் தான். அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அந்த படைப்பிரிவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வரை இருந்ததாக வந்து நம்ம படிக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கிய படைப்பிரிவில் ஒரு முக்கியமான இடத்தை வகிச்சவங்க யார் அப்படின்னா இந்த லட்சுமி சாகல் அப்படிங்கிறவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்திய அரசின் மிக உயரிய விருதான பத்மபூஷன் விருதை கூட வாங்கியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாகாணம் பகுதியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடிப்படையில் இவர் ஒரு மருத்துவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு இந்திய மேலவையில் உறுப்பினராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இரண்டில் இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்துல் கலாமை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று மாரடைப்பால் இறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மிகச்சிறந்த பெண்மணி தான் அந்த லட்சுமி சாகல். ஸோ இவரை கண்டுபிடிச்சி இவருடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவி இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இவர் யார் அப்படின்னு சரியாக கண்டுபிடித்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அடுத்ததாக நம்ம கேட்டிருந்தது வந்து அப்படின்னா ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர். ஸோ அதில் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் போன எபிசோடில் நம்ம கேட்ட ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர் என்ன அப்படின்னா, உணவை எடுப்பான் ஆனால் உண்ண மாட்டான் அவன் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது உணவை எடுப்பான் ஆனால் உண்ண மாட்டான் அவன் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ இந்த விடுகதைக்கு சரியான பதில் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi Tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin the Britto Thanjavur. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா அகப்பை. அகப்பையில் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா வந்து அது அகப்பையில் இருக்கும், ஆனால் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு விடுகதை. அதாவது கரண்டி, கொஞ்சம் பாலிஷாக சொன்னோம்னா அது ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அகப்பையில் எடுக்கிறோம், ஆனால் வந்து அகப்பை சாப்பிடாது. அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விடுகதையாக இருந்திருக்கு. ஸோ இந்த விடுகதைக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் நம்ம கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரண்டாவது மாநில சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? அதாவது இரண்டாவது மாநில சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாலும் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi Tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Edwin D'Britto Thanjavur. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசத்தின் போபால் நகரத்தில் தான் வந்து இந்த மாநாடு நடந்திருக்கு. ஸோ இரண்டாவது மாநில சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாடு இருபத்தி மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மத்திய பிரதேசம் மாநிலம் போபாலில் நடைபெற்றது. மத்திய சுரங்கம், நிலக்கரி மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி விழாவிற்கு தலைமை தாங்கியிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். போன எபிசோடில் நிறைய பேர் எல்லாருமே வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மிகச்சிறந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். சரி வாங்க நம்ம அடுத்த எபிசோடுக்கான என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, சின்னூல் என்று பெயருடைய இலக்கண நூல் எது? அதாவது சின்னூல் என்று பெயருடைய இலக்கண நூல் எது? இதுதான் வந்து நெக்ஸ்ட் எபிசோடுக்கான முதல் கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து நம்ம பகத்சிங்கை கேள்விப்பட்டிருப்போம். சுதந்திர போராட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பங்காற்றியவர் வந்து பகத்சிங். ஸோ இவரை வந்து சர்தார் பகத்சிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இவரை தூக்கிலிட்ட இடம் எது? அதாவது சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? ஸோ ஆன்சர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து நம்ம படிக்கும் பொழுதே வந்து வரலாற்றில் வந்து படிச்சிருப்போம், நிறைய ஸ்கூல் பாடப்புத்தகங்களும் கூட இருந்திருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இவரை வந்து எங்கே தூக்கிலிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து நீங்கள் ஆன்சரை கண்டுபிடிக்கலாம்.
அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? அதாவது தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ நிறைய பேருக்கு கண்டிப்பாக அந்த ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்னை வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அது எங்கே இருக்கும் அப்படின்னு. ஸோ நானே ஒரு க்ளூ சொல்லிட்டேன், சென்னையில் இருக்குன்னு ஒரு க்ளூ சொல்லிட்டேன். ஸோ சென்னையில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஏன்னா வந்து நானே ஒரு க்ளூ சொல்லிட்டேன் எங்கே இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது, நான் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குது அப்படின்னு கூட இன்னொரு க்ளூ சொல்லிட்டேன். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அருகில் வந்து ஒரு முக்கியமான பிளேஸுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த இடம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சென்னையில் முக்கியமான பிளேஸ் எது அப்படின்னு. ஸோ அதுக்கு பக்கத்தில் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நானே நிறையா க்ளூ கொடுத்துட்டேன். கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே அலோகம் எது? ஸோ திரும்ப சொல்கிறேன், அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே அலோகம் எது? ஸோ கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஸ்டின் தான். ஸோ இந்த சயின்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தவங்களுக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ அப்படியே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான், ஆனால் நிறைய பேருக்கு தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து நீங்கள் ஆன்சர் கன் சொல்லலாம். ஸோ அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா படம் பார்த்து அதுக்கு சரியான பழமொழியும் விளக்கமும் சொல்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இதில் இரண்டு படங்கள் இருக்குது. இந்த படத்துக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ ரொம்ப ஈஸி தான். படத்தை பார்த்த உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த படத்தை நல்லா பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்துன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
நம்முடைய அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் கொடுத்துருக்கு. அந்த படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இப்போ ஒரு படம் இருக்குது. இந்த ப இந்த நபர் வந்து ஒரு முக்கியமான நபர் தான். நீங்கள் ஈஸியாக நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த நபர் யார் அப்படிங்கிறது தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ நல்லா பாருங்கள், அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிங்க. ஸோ நம்ம வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் வந்து அடுத்த பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதிர் அல்லது விடுகதை. ஸோ அந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா இதுக்கு இன்றைக்கி என்ன புதிர் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஓயாமல் இறையும் இயந்திரமல்ல, உருண்டோடி வரும் பந்துமல்ல, அது என்ன? திரும்ப சொல்கிறேன், ஓயாமல் இறையும் இயந்திரமல்ல, உருண்டோடி வரும் பந்துமல்ல, அது என்ன? பதில் தெரிஞ்சது அப்படின்னா சீக்கிரமாக அனுப்புங்க. ஏன்னா வந்து ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நம்முடைய வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியின் கடைசி பகுதி. கடைசி பகுதியில் நம்ம கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானின் பதினான்காவது அதிபராக பதவியேற்றவர் யார்? அதாவது பாகிஸ்தான் நமக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டோட பதினான்காவது அதிபராக பதவியேற்றவர் யார்? ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும். கடைசி இரண்டு பகுதிக்கு வந்து க்ளூ கிடையாது. ஸோ இது வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான். நிச்சயமாக வந்து இந்த டெய்லி நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, உலக நாலேஜ் இருந்ததுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருக்குமே இருக்குது, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய பதில்கள் எல்லாத்தையுமே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு நான் சொல்லும்போதே நிறைய பேர் ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நானும் நிறைய க்ளூ கொடுத்துட்டேன். க்ளூ கிடைக்காதவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா க்ளூவும் கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய பதில்கள் எல்லாத்தையுமே வந்து வருகின்ற வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே எங்களுக்கு அனுப்பணும். ஸோ அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம ஸ்கோர் போர்டில் யார் யாரெல்லாம் முன்னிலையில் இருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. Mary Cecilia Rose Cuddalore, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Alphonse Moses Pondicherry, Jothilakshmi Ariyalur, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Maran Manali, Balu Kolathur, Ganapathi tailor Ammapettai, Edwin the Britto Thanjavur, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore. So இவங்க எல்லாருமே வந்து ஸ்கோர் போர்டில் டாப் ஸ்கோரராக வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு நமது ரேடியோ வெரிதாஸ் தமிழ் பணி சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்னும் அதிகமாக விளையாடுங்க, நாமும் தொடர்ந்து இணைந்திருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.